காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியை தரக்குறைவாக பேசி கொலை மிரட்டல் விடுத்த ஹெச் ராஜா உட்பட ஐந்து பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மயிலாடுதுறை டிஎஸ்பி அலுவலகத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜ்குமார் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் புகார் அளித்தனர். மயிலாடுதுறையில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சியினர் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் ஐந்து பேர் மீது புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவரும் எம்எல்ஏவுமான ராஜ்குமார் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் ஒன்றிணைந்து ஐந்து புகார் மனுவினை டிஎஸ்பி திருப்பதியிடம் தகுந்த ஆதாரங்களுடன் கொடுத்தனர். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை பாஜக பொறுப்புக்குழு தலைவர் ஹெச் ராஜா, உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர் ரகுராஜ் சிங், ரயில்வே இணையமைச்சர் ரவ்னீத் பிட்டு ஆகியோர் தேசிய விரோதி என்றும் இந்தியாவின் நம்பர் ஒன் பயங்கரவாதி எனவும் தரக்குறைவாக பேசியிருந்தனர். அது மட்டுமின்றி சஞ்சய் கெய்க்வாட் என்பவர் ராகுல் காந்தியை படுகொலை அல்லது உடலில் காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்த நிலையில் பாஜக தலைவர் தர்விந்தர் சிங் மர்வா நிகழ்ச்சி ஒன்றில் எதிர்காலத்தில் இந்திரா காந்தியைப் போல படுகொலை செய்யப்படுவீர்கள் என நேரடியாக ராகுல் காந்திக்கு மிரட்டல் விடுத்தார். இதனையடுத்து தனிப்பட்ட வெறுப்பு நிறைந்த கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவித்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் கலவரத்தை பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர் ஏற்படுத்த முயல்வதாகவும் சம்பந்தப்பட்ட ஐந்து நபர்கள் மீது காவல்துறை தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் புகார் மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.